தர்பூசணி பழங்கள் உற்பத்தியில் எந்தவித ரசாயன உரத்தையும் பயன்படுத்தவில்லை. உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் அதுபோன்ற தவறான தகவலை பரப்பி மக்களிடையே பீதியை ஏற்படுத்துவதாக விவசாயிகள் சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய செங்கல்பட்டு மாவட்ட விவசாயிகள் நல சங்க தலைவர் வெங்கடேசன், தர்பூசணி பழங்களில் எப்படி ரசாயனம் கலக்கப்படுகிறது என்பதை உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் நிரூபிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இதுபோன்ற தவறான வதந்திகள் பரப்புவதை தடுக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். இதுபோன்ற வதந்திகளை தொடர்ந்து பரப்பினால் விவசாயிகள் போராட்டம் நடத்துவோம் என்றும் அவர் குறிப்பிட்டார்.
தொடங்கிவிடும். இதுக்கு உணவு பாதுகாப்புத்துறை ஒரு தவறான தகவலை பரப்பி மக்களிடையே ஒரு பீதி ஏற்படுத்தியுள்ளார்.
வதந்தி, பொய்,
அந்த உணவுத்துறை அதிகாரிகள் மீது எங்கள் விவசாய சங்கம் மூலம் அவர் மீது வழக்கு தொடர உள்ளோம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
கடுமையான தண்டனை.
இந்த தர்பூசணி பழத்தை சாப்பிட்டு யாருக்கும் எந்த உபாதை ஏற்பட்டதில்லை என்று எங்கள் முன்னிலையும் பத்திரிகையாளர் முன்னிலையும் அதிகாரிகளும் உணவு பாதுகாப்பு துறை எங்கள் சென்னை இது காஞ்சிபுரம் மாவட்ட அதிகாரிகள் முன்னிலையே சாப்பிட்டு எந்த ஒரு பின்விளைவும் இல்லை என்று அவங்கள் சான்று அளித்துள்ளார்கள்.